ஒரு கணவர் மச்சான் வந்திருக்காங்க.
ம்.
சென்னையில் இருக்காங்கன்னு ஐயாவுக்கு சொல்லியிருக்கான். இவங்க ஆமாம், அகத்திய பெருமானுக்கு தெரியும்.
அகத்திய பெருமானுக்கு தெரியும் அது. ம்.
இவங்களுடைய இல் சபை வந்து இன்னும் தவம் பிரம்ம முகூர்த்த தவத்தில் வந்து சிறந்து அவங்களுடைய கஷ்டங்கள் தான் வந்துக்கிட்டே தான் இருக்கும் எல்லாருக்கும். அது இயல்பாக வந்து அவங்க எதிர்கொள்கிற சக்தியை மன வலிமையை மட்டும் கேட்டு பணிஞ்சு நிற்கிறாங்க.
சரி சரி.
அந்த ஆசைகளை
உம்மை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டிய நிலை அதிகம் உள்ளதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாயணும்.
வாழ்வியலில் இன்பங்கள் துன்பங்கள் இரண்டையும் ஒன்று போல் பாவித்து வருபவனே உயர்நிலை மானிடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வருகின்ற இன்பங்களும் துன்பங்களும் தம்மாலே என்று நம்மால் தான் என்று உணர்கின்றவன் தீதும் நன்றும் பிறர் தர வாராய் என்கின்ற அற்புதமான வாக்கியத்தினை தன்னகம் ஏற்றுக்கொண்டு வலம் வருபவனுக்குள் என் நாளும் நல் திருநாட்களே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஷாய.
அதுபோல் உமை கண்டு உம் சொல் கேட்டு வளர்ந்தாலே அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆசி பெற்று வளர்வது போல் என்று அகத்தியன்
ஓம்
ஓம்
நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அற்புதமான சிவசபை சீடனாக, கிளை சபையினுடைய அற்புதமான முதன்மை சீடனாக, பிரபஞ்ச மகா சபையினுடைய தலையாய சீடனாக விளங்குகின்ற உம்முடைய சகோதரிக்கும் இல்லானுக்கும் நல்ல ஆசிகள் நல்நிலையில் வழங்கி ஆற்றலாய் பல்லவதேயம் அமர்ந்திருந்த பொழுதும் பிரம்ம முகூர்த்த நாளிகை தவமதை ஏற்று நின்று அற்புதமாய் அதிலிருந்து வருகின்ற அற்புத இறை ஆற்றல் தனை பிரபஞ்ச ஆற்றல் தனை பெற்று அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் மறவாது உச்சரித்து திருநீற்று சாம்பல் தனை இல்லமதில் வைத்து வேல்தனை தன் இல்லமதில் வைத்து வணங்கி வழிபாடுகள் மேற்கொண்டு வருகின்ற பொழுது கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது கிளை சபை சற்சங்கங்களிலும் அற்புதமாக இதுபோன்று புனர்ஜென்ம கோமாதா பூஜைகளிலும் சபை நாடி வந்து கலந்து கொண்டு அற்புதமான பயணம் பெற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் இடர் இன்னல் நிலைகள் தீர்வதற்கும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்லா ஆசி சொல்லிட்டாங்க. நீங்கள் வேணா துணிச்சலாக பயணப்படுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்கி நில்லுங்க. என்ன?
அகத்தியம் இருக்க கலக்கம் ஏன்? பிரபஞ்ச மகாசபை இருக்க சஞ்சலம் ஏன்? அற்புதமாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இருக்க உள்ளுக்குள் சலனம் ஏன் என்று அகத்தியன் வினா தொடுக்கின்றோம். அற்புதமாய் நல் நம்பிக்கை நிலையோடு பயணப்படுகின்ற பொழுது பேராற்றல் இறையாற்றல் அனைத்தும் பிரபஞ்ச ஆற்றலாக சூழ்ந்து நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேறு யாருக்காவது கேட்க வேண்டியது இருக்கா?